Welcome friends, இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். TRB Assistant Professor exam, அதில் முக்கியமானது எது அப்படின்னா சப்ஜெக்ட் பேப்பரோட கட் ஆஃப். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பெரிய ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தாலும் கட் ஆஃப் கிராஸ் பண்ணல அப்படின்னா செலெக்ஷனில் வந்துட்டு சான்ஸ் கிடைக்காது. இந்த வீடியோவில் நான் வந்துட்டு சப்ஜெக்ட் பேப்பர் கட் ஆஃப் எவ்வளோ வரும், கேட்டகரி வைஸ் கட் ஆஃப் எப்படி இருக்கும், பேப்பர் வந்துட்டு ஈஸி மீடியம் டஃப்புக்கு எப்படி கட் ஆஃப் வந்துட்டு சேஞ்ச் ஆகும் அதை பற்றி பார்க்கலாம். யாருக்கு வந்துட்டு செலெக்ஷன் சான்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்குது, யார் வந்துட்டு ரிஸ்க் ஜோனில் இருக்கீங்க அப்படின்றத பற்றி எல்லாத்தையும் பற்றி கிளியராக எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல எக்ஸாம் ஸ்ட்ரக்சர் கிளியர் பண்ணிக்கலாம். எக்ஸாம் ஸ்ட்ரக்சர் எவ்வளோ மார்க்ஸ்க்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. TRB Assistant Professor எக்ஸாமில் சப்ஜெக்ட் பேப்பர் வந்துட்டு 150 மார்க்குக்கு கண்டக்ட் பண்ணாங்க. இதுதான் வந்துட்டு ஒரு மெயினான விஷயம். நெக்ஸ்ட்டு தமிழ் பேப்பர் இருக்குது, ஆனால் அது குவாலிஃபையிங் ஒன்லி மட்டும்தான். அதாவது அதில் பாஸ் பண்ணுறீங்களா அது மட்டும்தான் அதை பார்ப்பாங்க. கட் ஆஃபுக்கு வந்து அது கவுண்ட் ஆகாது. அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும். இன்டர்வியூக்கு 15 மார்க்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா அதுக்கு 15 மார்க்கு. பட் ஃப்ரெண்ட்ஸ், செலெக்ஷனுக்கு வந்துட்டு பேஸ் என்ன அப்படின்னா சப்ஜெக்ட் பேப்பர் மட்டும்தான். சப்ஜெக்ட் பேப்பரில் பொறுத்து தான் நீங்கள் செலக்ட் ஆவீங்க. சப்ஜெக்ட் பேப்பர் ஸ்ட்ராங் இல்லைன்னா நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருந்து இன்டர்வியூவில் நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் ஃபைனல் மெரிட்டில் உங்கள் நேம் வந்துட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ சப்ஜெக்ட் பேப்பர் ரொம்ப முக்கியம். இப்போ TRB அஃபிஷியல் ரூல் படி ஜென்ரல் கேட்டகரி அவங்களுக்கு 150 மார்க்கு 40% மினிமம் அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்துட்டு குவாலிஃபையிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது 60 மார்க்கு, 150க்கு 60 மார்க்கு, 40% மினிமம் எடுத்திருக்கணும். ஓகேங்களா? ஜென்ரல் கேட்டகரி நான் சொல்கிறது இப்போ. ஸோ இதை கிராஸ் பண்ணாலே நீங்கள் உங்களுக்கு இன்டர்வியூக்கு கூப்பிட மாட்டாங்க, இன்டர்வியூக்கும் கூப்பிட மாட்டாங்க. ஸோ இதை நீங்கள் கிராஸ் பண்ணணும் கண்டிப்பாக. மினிமம் 40% நீங்கள் எடுத்திருந்தா தான் இன்டர்வியூக்கே உங்களை கூப்பிடுவாங்க, இல்லைன்னா கூப்பிட மாட்டாங்க. நெக்ஸ்ட்டு கேட்டகரி பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியை பற்றி பார்த்துடலாம். 150 மார்க்குக்கு மினிமம் 35% மார்க், அதாவது 53 மார்க், 150க்கு 53 மார்க் நீங்கள் எடுத்திருக்கணும். இப்போ நான் ரொம்ப கிளியராக சொல்கிறேன், இது வந்து குவாலிஃபைங் மார்க்ஸ் மட்டும்தான், ஃபைனல் கட் ஆஃப் கிடையாது. ஓகேங்களா? அடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இந்த கட் ஆஃபில் தான் இருக்குது. ஸோ பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இந்த கேட்டகரிக்கு 150க்கு 53 மார்க் எடுத்திருந்து, அதாவது மினிமம் 35% மார்க் எடுத்திருக்கணும். இது ஃபைனல் கட் ஆஃப் கிடையாது, குவாலிஃபையிங் மார்க்ஸ் தான். இதில் தான் நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆகுறீங்க.
குவாலிஃபையிங் கட் ஆஃப் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லும் ஒரு லிமிட்டு தான். அதாவது எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்க, அதுக்காக மட்டும்தான் அந்த குவாலிஃபையிங் கட் ஆஃப்னு நம்ம சொல்கிறோம். ஃபைனல் கட் ஆஃப் அது வந்துட்டு நீங்கள் ஜாபுக்கு செலக்ட் ஆகுற லாஸ்ட் மார்க் தான் வந்துட்டு ஃபைனல் கட் ஆஃப். இப்போ நான் சொல்கிறது குவாலிஃபையிங் கட் ஆஃப், சரிங்களா? ஸோ ரெண்டுத்துக்குமே ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது. எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன் என்னென்னா, ஜென்ரல் கேண்டிடேட் சப்ஜெக்ட் பேப்பரில் 62 மார்க் எடுத்திருக்காங்க. அவங்க வந்து குவாலிட்டி ஆகிட்டாங்க, ஆனால் வந்து செலெக்ஷன் கிடையாது. ஏன் அப்படின்னா, ஏன்னா ஃபைனல் கட் ஆஃப் இன்னும் மேலே மேலே இருக்கும். ஃபைனல் கட் ஆஃப்ன்றது நிறைய இருக்கும். ஜஸ்ட்டு குவாலிஃபையிங் கட் ஆஃப் வேறு, ஃபைனல் கட் ஆஃப் வேறு. இது ரெண்டுத்தையும் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாலே உங்களுக்கு கிளியராக புரியும். டிஆர்பி கட் ஆஃப் வந்துட்டு ரேண்டமாக டிசைட் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் எதெல்லாம் பேஸ் பண்ணி டிசைட் பண்ணாங்க, கட் ஆஃப் டிசைட் பண்ணுவாங்க அப்படின்னா, கொஷின் பேப்பர் ஈஸியாக டஃப்பாக, அதேமாதிரி டோட்டல் கேண்டிடேட்ஸ் எவ்வளோ பேர் வந்துட்டு இந்த ஜாபுக்காக அப்ளை பண்ணியிருக்காங்க, வேக்கன்சி எவ்வளோ, ரிசர்வேஷன் எப்படி எல்லாருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கலாம், அதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ளஸ் எக்ஸ்பீரியன்ஸ் மார்க்ஸ், இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கட் ஆஃப் வந்துட்டு டிசைட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் வந்துட்டு ஃபைனல் கட் ஆஃப் அப்படின்றத வந்துட்டு சொல்லுவாங்க. இப்போ நம்ம ரியல் அனாலிசிஸ்க்கு போகலாம். பேப்பர் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது ஜென்ரல் கேட்டகரிக்கு பேப்பர் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஜெக்ட் பேப்பர் கட் ஆஃப் வந்துட்டு 95லேருந்து 105 மார்க்ஸ் இருக்கும். ஈஸி பேப்பர் வந்துச்சுன்னா நிறைய பேர் வந்து 90+ ஸ்கோர் பண்ணிவிடுவாங்க. அதனால தான் வந்து கட் ஆஃப் வந்துட்டு ஹையாக ஆகும். பேப்பர் வந்துட்டு ஒரு மீடியம் லெவலில் இருக்குது, அதாவது ரொம்ப டஃப்பாகவும் இல்லை ஈஸியாகவும் இல்லை, மாட்ரேட்டாக இருக்குது எக்ஸாம் அப்படின்னு இருந்துச்சுன்னா கட் ஆஃப் வந்துட்டு உங்களுக்கு 85லேருந்து 95 மார்க் வந்து மோஸ்ட் காமனாக வரும். 90 மார்க்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இன்டர்வியூக்கு ஆவரேஜாக போனாலும் ஒரு ஸ்ட்ராங் சான்ஸ் இருக்கும். 90 மார்க் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ப்ராப்ளமே கிடையாது. இன்டர்வியூக்கு போகிறதுக்கு ஸ்ட்ராங்கான சான்ஸ் நமக்கு இருக்குது. பேப்பர் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா கட் ஆஃப் வந்துட்டு 75லேருந்து 85 அந்த ரேஞ்சுக்கு வரும் நமக்கு. பேப்பர் டஃப்னா டிஆர்பி கட் ஆஃபும் வந்துட்டு ரெடியூஸ் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பேப்பர் வந்து நீங்கள் எக்ஸாம் வந்து கஷ்டமாக இருக்கோ அந்த அளவுக்கு கட் ஆஃப் மார்க்கு கம்மி பண்ணிடுவாங்க அவங்க. ஸோ கட் ஆஃப் பேப்பர் கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா 80 மார்க் வந்துட்டு உங்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. செலெக்ஷன் 80 மார்க் இருந்தாலும் நீங்கள் செலெக்ஷன் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி பிசி எம்பிசி கேட்டகரியோட கட் ஆஃப் அனாலிசிஸ் பார்க்கலாம். இது வந்து பேப்பர் ஈஸியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க 85லேருந்து 95 மார்க்ஸ் வந்து கொடுப்பாங்க. இது மீடியம் லெவலாக இருந்துச்சுன்னா 75 இல்லைன்னா 85க்குள்ளே இருக்கும். டஃப்பாக பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா 65லேருந்து 75 மதிப்பெண் வரதுக்கு 25 மதிப்பெண்குள்ளே இருக்கிற கேண்டிடேட் வந்துட்டு செலெக்ஷனுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
பிசி எம்பிசிக்கு வந்துட்டு 80+ மார்க்ஸ் வந்து சப்ஜெக்ட் பேப்பரில் இருந்துச்சு அப்படின்னா இன்டர்வியூவில் டீசெண்டாக பர்ஃபார்மன்ஸு, செலெக்ஷன் சான்ஸ் நல்லா இருக்குது. ஸோ அதனால் பிசி எம்பிசிக்கு வந்துட்டு செலெக்ஷன் சான்ஸ் நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். நீங்கள் 80 மார்க், 80+ மார்க் எடுத்தாலே போதும். அதே மாதிரி எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு கட் ஆஃப் அனாலிசிஸ் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்குது. பேப்பர் ஈஸியாக இருந்துச்சுன்னா 75லேருந்து 85 மார்க் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேப்பர் மீடியமாக இருந்துச்சுன்னா 65லேருந்து 75 மார்க்கு. அதே மாதிரி பேப்பர் டஃப்பாக இருந்துச்சு அப்படின்னா 55லேருந்து 65 மார்க் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸ் வந்துட்டு 70 மார்க்ஸ் அரௌண்ட் இருந்தாலே ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். ஒரு 70 மார்க்குக்கு சப்ஜெக்ட் பேப்பரில் 150க்கு 70 மார்க் இருந்தாலே ஓகே தான். ஸோ சேஃப் ஜோன்னு பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ மார்க் எடுத்தால் நீங்கள் வந்து சேஃபாக இருந்துக்கலாம் அப்படின்னா ஜென்ரல் கேட்டகரிக்கு 90+, அதாவது சப்ஜெக்ட் பேப்பரில் மட்டும் தான் நான் சொல்கிறேன். சப்ஜெக்ட் பேப்பரில் 150க்கு 90+ இருக்கணும், பிசி எம்பிசிக்கு 80+ இருக்கணும், எஸ்சி எஸ்டிக்கு 70+ இருக்கணும். இன்டர்வியூ வந்து ஆவரேஜாக இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு போனஸ் மார்க் தான். அதுவும் இன்டர்வியூவும் நீங்கள் ஆவரேஜாக அட்டன் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகிறது சான்ஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும். ஸோ ரிஸ்க்கு ஜோன் கேண்டிடேட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் வந்துட்டு ரிஸ்க்கு அதிகம் செலக்ட் ஆகிறதுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்துட்டு கட் ஆஃபில் வந்துட்டு நிறைய மார்க் எடுக்காமல் குவாலிஃபைங் மார்க்ஸ் மட்டும், குவாலிஃபைங் கட் ஆஃப் நான் முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ அந்த குவாலிஃபைங் கட் ஆஃப் எடுத்திருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிஸ்க்குக்கு போவீங்க. இன்டர்வியூவில் ரொம்ப ஃபியராக பயந்துக்கிட்டே நீங்கள் அட்டன் பண்ணியிருந்தாலும் அவங்களுமே ரிஸ்க்கு தான். எக்ஸ்பீரியன்ஸ் இல்லைன்றவங்களுக்குமே இது வந்து ஒரு சேஃப் ஜோன் கிடையாது. கொஞ்சம் ரிஸ்க்கு அவங்க ஃபேஸ் பண்ணி தான் வந்துட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த 3 கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு கட் ஆஃப் வந்து நீங்கள் கிளியர் ஆனாலும் ஃபைனல் லிஸ்ட்டில் நேம் மிஸ் ஆகலாம். ஏன்னா வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இன்டர்வியூ நீங்கள் ஃபியர் இல்லாமல் அட்டன் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு குவாலிஃபைங் மார்க்ஸ் மட்டும் தான் இருக்குது என்கிட்ட, கட் ஆஃப் அவங்க கேட்குற கட் ஆஃப் இல்லைனாலும் கொஞ்சம் வந்துட்டு ரிஸ்க்கு தான். நிறைய பேர் வந்து சப்ஜெக்ட் பேப்பர் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஆனால் டிஆர்பி செலெக்ஷனில் 30 மார்க் வந்து போனஸை எதுக்கு கொடுக்குறாங்கன்னா இன்டர்வியூக்கும் எக்ஸ்பீரியன்ஸுக்கும். இன்டர்வியூக்கு 15 மார்க்கு, எக்ஸ்பீரியன்ஸுக்கு 15 மார்க்கு. ஸோ கேண்டிடேட் இப்போ வந்துட்டு ஒரு கேண்டிடேட் வந்துட்டு சப்ஜெக்டில் 88 எடுத்திருக்காரு, இன்னொரு கேண்டிடேட் வந்துட்டு சப்ஜெக்டில் 82 எடுத்திருக்காரு. ஆனால் கேண்டிடேட் பிக்கு, அதாவது சப்ஜெக்ட் பேப்பரில் 82 கம்மியாக எடுத்திருக்கவங்க இன்டர்வியூவில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸும் வந்துட்டு இருக்குது அப்படின்றவங்களுக்கு சான்ஸ் வந்து அவங்களுக்கு தான் போகும். சப்ஜெக்ட் பேப்பரில் கம்மியாக எடுத்திருந்தாலும் அவங்களுக்கு தான் போகும். ஸோ ஃபைனல் மெரிட்டில் ரெண்டாவது இருக்கிற அந்த நான் சொன்ன கேண்டிடேட்டுக்கு தான் வந்துட்டு அவங்க தான் வந்துட்டு ரேங்கிங்கில் ஃபஸ்ட்டு போவாங்க, முன்னாடி போவாங்க.
TRB assistant professor selection வந்துட்டு ஒரு எக்ஸாம் மட்டும் கிடையாது. சப்ஜெக்ட் பேப்பரை பேஸ் பண்ணி இருக்கும். சப்ஜெக்ட் பேப்பரில் மார்க் எடுத்தால் மட்டும் பத்தாது, நீங்கள் இன்டர்வியூலேயும் எக்ஸ்பீரியன்ஸ்லேயும் அது ரெண்டும் தான் உங்களுக்கு வந்துட்டு ரேங்கிங்கில் முன்னாடி பின்னாடி போகிறத வந்துட்டு டிசைட் பண்ணும். அதனால் எனக்கு எவ்வளோ மார்க் இருக்குது, செலெக்ஷன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, subject paper plus category experience, so இதெல்லாம் சேர்த்து தான் வந்துட்டு சொல்ல முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கிளாரிட்டி கொடுத்துருக்குன்ட்டு நம்புகிறேன். கமெண்ட்டில் உங்கள் subject plus category plus expected marks வந்துட்டு சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் இண்டிவிஜுவல் அனாலிசிஸ் பண்ணுறேன். ஸோ லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். All the best for your future assistant professors. Thank you.